Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு gold saving tips பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். நான் எப்படி தங்கத்தை சேமிக்கிறேன் அப்படின்றத உங்க கூட இன்னைக்கு வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். How to save gold, நாங்கள் எப்படி தங்கம் சேமிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கமாச்சு நம்ம எடுத்து வைக்கணும்னு நினைப்போம் இல்லையா? ஒரு 100 கிராமு, ஒரு 100 சவரன், ஒரு 50 சவரன், 10 சவரன், 40 சவரன், ஒவ்வொரு ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி சேமிக்கணும் அப்படின்னு நினைப்போம். எனக்கும் ஒரு டார்கெட் இருக்கு. என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளோ சவரன் சேமிக்கணும் அப்படின்றது என்னோட டார்கெட். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா நம்மளோட தங்கம் நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். நம்ம கையில தங்கம் இருந்தா எதுக்காகவும் யார்கிட்டயும் போயிட்டு பணம் வேணும் அப்படின்னு கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமும் தேவையும் நமக்கு இருக்காது. நமக்கு எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னா கூட தங்கத்தை உடனே பணமா நம்ம மாத்திக்கலாம், நம்ம நகையை வச்சுட்டு. இல்ல நம்ம நகையை வித்துட்டு கூட நம்ம ஏதாச்சும் எமர்ஜென்சிக்கோ இல்ல நம்மளோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ நம்ம அதை பணமா மாத்திக்க முடியும். அவ்வளோ தேவைப்படுது நமக்கு தங்கம். தங்கத்தோட விலை ஏறிட்டே போகும்போது நமக்கு ஒரு எண்ணம் இருக்கும், அப்போ நம்ம கையில காசு இருந்துச்சு ஆனா தங்கம் வாங்க முடியல, இப்போ இருக்கு வாங்கறதுக்குள்ள தங்கத்தோட விலை ஏறிட்டே போகுது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா? அப்படி நம்ம யோசிக்காம வரப்போற காலத்துல இருக்கணும் அப்படின்னா இப்ப தங்கத்தோட விலை ஏறி இருக்குன்னு நினைக்காம இப்ப கையில காசு இருக்கு நம்மளோட சேமிப்பை தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சு பாருங்க. சீக்கிரமா உங்களால நிறைய தங்கத்தை வாங்கி சேமிச்சிட முடியும். என்னோட குழந்தைக்கு ஒரு 10 வயசு ஆகிறதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட தங்கமாச்சு நான் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு நிறைய கமிட்மெண்ட் வரவும் சான்சஸ் இருக்கு. நான் அதுக்காக ஒரு பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னா, நான் பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடியே இந்த மாசம் எனக்கு எவ்வளவு தங்கம் தேவைப்படுது, இந்த மாசம் என்னால எவ்வளவு சேமிக்க முடியும் அப்படின்றத பிளான் பண்ணி வச்சிருப்பேன். பட்ஜெட் போடும்போதே சேவிங்ஸ்க்குன்னு ஒரு அமௌண்ட் ஸ்பிளிட் பண்றோம் இல்லையா, அதை ஸ்பிளிட் பண்ணி வச்ச அமௌண்ட்டை வந்து எப்படி தங்கத்துக்காக சேமிக்கிறது அப்படின்னு பார்க்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் கோல்டுக்குன்னு வாங்குறோம் இல்லையா, பணத்தை எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து டிசைட் பண்ணிக்கணும். gold வந்து எதுக்காக, நம்ம யூஸ்க்காக வாங்குறோமா இல்ல குழந்தைங்களுக்கோட ஃபியூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்றதுக்காக அந்த பணம் அந்த தங்கத்தை சேமிக்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தோட விலை அதிகமாயிட்டு இருக்கு இல்லையா, gold ஸ்கீம் தான் போடணும். gold ஸ்கீம் எதுக்காக போடுறோம்? மந்த்லி கமிட்மெண்ட் மாதிரி இருக்கும் நம்மளோட gold ஸ்கீம் போட்டா அப்படின்னு ஒரு மைண்ட் செட்ல தான் நம்ம gold ஸ்கீம் போடுறோம். இன்னொரு விஷயம், நம்மளோட ஆடம்பரமான செலவை வந்து குறைக்கிறதுக்காக இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுன்னா, ஃபர்ஸ்ட் என் அக்கா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அவ பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடியே 10,000 ரூபாய் gold சிட்டு போட்டிருந்தாங்க. சிட்டு போட்டு தான் ஒரு பெரிய நெக்லஸ் மாதிரி எடுத்திருந்தாங்க. அவ சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சது. வேஸ்டான செலவு பண்றதுக்கு நம்மளோட கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதிகமா லாபம் இருக்குடி, வேஸ்டேஜ் இல்லாம நகை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்துக்காக நான் ஸ்டார்ட் பண்ண விஷயம். செலவையும் குறைக்க இது ஒரு வாய்ப்பா இருக்குமே நமக்கு அப்படின்ற ஒரு சின்ன மைண்ட் செட் எனக்குள்ள வந்தது. அப்ப ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த gold ஸ்கீம்.
இதோட பெனிஃபிட்ஸ் பாருங்க. ஏப்ரல் 20, 24 gold ரேட் எப்படி இருக்கு? ஹையா இருக்கா? இதுவே அடுத்த வருஷம் பிப்ரவரி 20, 25 gold ரேட் எப்படி இருக்கும்? இன்னும் இதை விட இப்போ ஒரு கிராம் 6800 அப்படின்னா அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஹையா தான் போயிட்டு இருக்கோம். இந்த ஹையா போயிட்டு இருக்கும் போது நம்ம மாசம் மாசம் கட்டுற அமௌண்ட் வந்து ஒரு கிராமா ஆட் ஆகுது அப்படின்னும் போது இது கண்டிப்பா நமக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கு இல்லையா? இது கூடவே நமக்கு எக்ஸ்ட்ராவா செய்கூலி சேதாரம் இல்லாம வருது அப்படின்னும் போது எவ்வளோ ஒரு நல்ல ஸ்கீமா இருக்கு இது. ஒரு 15%ல இருந்து 18, 20% போற ஒரு நகைகளை நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாம வாங்குறோம் அப்படின்னா இது கண்டிப்பா நமக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்ன்றதால லாபம் அதிகமா கிடைக்குது. ஒரு 3% GSTயோட தான் நம்ம வாங்க போறோம். ஒரு சில கடையில 3% GST இல்லாம கூட தருவாங்க. சென்னை சைடு இருக்கிறதால நமக்கு 3% GST இல்லாம கிடைக்கிற ஒரே கடை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு NSK தங்க மாளிகை அந்த ஒரு கடையில தான் இருக்கு. மற்ற எல்லா கடையிலையும் எனக்கு தெரிஞ்சு 3% GST. வேற ஏதாச்சும் கடையில வந்து GST இல்லாம சென்னை சைட்ல கொடுக்குறாங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்காக தான் இந்த gold ஸ்கீமை நான் போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கிறதால இதை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேங்க்ல அடகு வச்ச நகையை ஃபர்ஸ்ட் திருப்புறதுக்காக எல்லா நகையும் அடகு வச்சதை எல்லாமே திருப்பிட்டேன். ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற gold ரேட் வந்து 6800 ரூபாய் அப்படின்னும் போது ஒரு கிராம் வந்து ரொம்ப ஹையா இருக்கு இல்லையா? நாங்க வாங்கும் போது நகைகளை எப்படி இருந்துச்சு அப்படின்னா 2500 ரூபாயில இருந்து 3500 ரூபாய்க்குள்ளதான் ஒரு கிராம் ரேட்டே இருந்துச்சு. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்க. இப்ப இருக்கிற ஒரு கிராம் வந்து 6800 ரூபாய் இருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளோ டிஃப்ரென்ஸ் காட்டுது பாருங்க. அதனால இந்த நகைகளை நம்ம திருப்ப திருப்ப ரினிவல் பண்றது ஒரு லாபமான விஷயமா கிடையாது இல்லையா? அதனால அடக வச்ச நகையை எவ்வளோ சீக்கிரமா நம்ம மீட்டு எடுத்துக்க முடியுமோ நம்ம நகையை மீட்டு எடுத்துடணும். இன்னொன்னு, நம்ம ஏலத்துக்காக நம்ம நகையை விட்டுறக்கூடாது. ஒரு சில பேர்கிட்ட 50 சவரன், 20 சவரன், 30 சவரன் அவங்க கல்யாணத்துக்கு போட்ட நகைகள் எல்லாமே பேங்க்ல வந்து ஏலத்துக்காக விட்டுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நீங்களும் உங்க நகையை வந்து அடமானம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா மீட்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு 20 சவரன் 30 சவரன் இந்த காலத்துல போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளால வாங்க முடியுமா? கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட தொகைன்றதை விட பெரிய ஒரு அமௌண்ட் வேணும் நமக்கு அந்த நகைகளை வாங்கணும். ஒரு 20-30 சவரன் அப்படின்னும் போது நம்ம அடகு வச்ச நகையை ஒரு 20 சவரன் 10 சவரன் இருக்கு அப்படின்னும் போது நம்ம அதை வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ லாபம். அதனால பேங்க்ல அடகு வச்சிருக்க நகையை கண்டிப்பா நீங்க மீட்டு எடுக்கணும். மூணாவதா பாத்தீங்கன்னா gold காயின்ஸை சேமிக்கிறது தான். உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் gold காயின்ஸ் சேமிக்கிறேன் அப்படின்றது. எனக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்றதால எனக்கு gold காயின்ஸா சேமிக்கிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றதை விட டிசைன்ஸை பத்தி ஜுவல்லரியால இந்த ஜுவல்லரி தான் வாங்கணும், டிசைன் வந்தா அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடும் அப்படின்ற ஒரு பயம் எனக்கு கிடையாது. டிசைன் வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது.
இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரையும் நான் அதை ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்க்குறேன். டிசைனா ஜுவல்லரியா வாங்குறது வந்து எனக்கு லாபம் இல்லை நஷ்டம் அப்படின்றத நான் விரும்பல, கவலை இல்லை அப்படின்றதான் சொல்ல வரேன். இப்போ நீங்க ஒரு பெண் குழந்தை அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு அவ வளர்ந்து கல்யாணம் ஆகும்போது அந்த டிசைன்ல அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடும். அதுக்காகவாச்சும் நம்ம தங்க காயினை வாங்கி வச்சுட்டு அவ கல்யாணம் பண்ணும்போது அதெல்லாம் கொடுத்துட்டு கூட ஒரு நகையாவோ பணமாவோ நீங்க மாத்திக்கலாம். நான் வந்து ஒரு பையன் அப்படின்றதால எனக்கு வந்து தங்கம் மேல வாங்குறதுக்கு அவசியம் இல்லை கிடையாது, எனக்கும் அவசியம். ஏன்னா தங்கமோட விலை ஏறிட்டே போறதால அவங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காகவும் எங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காகவும் நான் gold coins வாங்கிட்டு இருக்கேன். சரிங்களா? சொன்னாலே கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயம் தானே. இப்ப தங்க காயின் எதுக்காக தேவைப்படுது? எங்களோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட், நாங்க சொந்த வீடு கட்டணும், ஒரு சொந்தமா ஒரு நிலத்தை வாங்கணும், ஒரு என்னோட குழந்தையோட ஃபியூச்சருக்காக, அவங்களோட எஜுகேஷன் பர்பஸ்க்காக, அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட என் கையில ஒரு ரூபாய் இல்லை அப்படின்னா இந்த காயின் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னா கூட அதை கொடுத்து கூட நம்ம ஹெல்ப் பண்ற ஒரு விஷயமா அமையும். வளர்ந்து வந்த காலகட்டத்துல வந்து நமக்கு சொல்றதுக்கு யாருமே இல்லை, ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைப்போம் இல்லையா? நம்ம பசங்களுக்கு நம்ம கை கொடுக்கறதுக்கு ஓரளவுக்காச்சும் நம்மளால முடியும் அப்படின்னும் போது நம்ம சேர்த்து வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? அதனாலதான் நான் gold காயின்ஸை இந்த மாதிரி விஷயத்துக்காக சேமிக்கிறேன். நாளைக்கு அதை நகையா மாத்திக்கணும் அப்படின்றதுக்காகவும் சேமிக்கிறேன். என்கிட்ட சின்ன சின்ன அமௌண்ட் இருக்கு அப்படின்னும் போது நான் காயின்ஸா வாங்கிக்கலாம். பெரிய அமௌண்ட் இருக்கும்போது ஒரு ஜுவல்லரியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன காயின்ஸ் எதுக்காக அப்படின்னும் போது என்கிட்ட காசு இருக்கு, நான் காயின்ஸ் வாங்கி வச்சிடுறேன். நாளைக்கு அந்த நகை வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு 5 பவுண்ட்ல நகை வாங்கணும்னும் போது என்கிட்ட ஒரு 3 சவரத்துக்கு தான் பணமோ அவ்வளோத்துக்கு தான் என்கிட்ட 2.5 சவரத்துக்கு தான் பணம் இருக்கு அப்படின்னா மிச்ச 1.5 சவரத்துக்கு நான் இந்த gold காயின்ஸை கொடுத்து கூட என்னோட நகையை செஞ்சுக்கலாம், ஜுவல்லரியா நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்காகவும் இந்த காயின்ஸை வந்து நான் சேமிச்சிட்டு இருக்கேன். காயின்ஸை பொறுத்தவரையும் மேக்கிங் சார்ஜ் வந்து 2% கண்டிப்பா ஒரு சில கடைகளில் இருக்கு. அதை விட கம்மியா இருக்கு அப்படின்னும் போது தெரியல, எனக்கு தெரிஞ்சு ஒரு 2% கண்டிப்பா இருக்கும் மேக்கிங் சார்ஜஸ் பொறுத்தவரையும் gold காயின்ஸ்ல. நான் எப்பப்ப ப்ரிஃபர் பண்ணுவேன் gold coins வாங்க அப்படின்னா தீபாவளி, அக்ஷய திருதி, பொங்கல் இந்த மாதிரி டைம்ல தான் gold coins வாங்க ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அப்பதான் வந்து செய்கூலி மேக்கிங் சார்ஜஸ் இல்லாம டை சார்ஜ் இல்லாம தராங்க. அதுக்காக எனக்கு அந்த டைம்ல தான் தேவைப்படுது அப்படின்னும் போது நான் வாங்கிக்கிறேன். இப்போ நீங்க நினைக்கலாம் gold ரேட் அதிகமாகவே போயிட்டு இருக்கேன், மற்ற மாசமும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னா எனக்கு அந்த மாசம் தேவை இல்லை gold coins, அதுக்கு பதிலாக வேற ஒரு விஷயமா சேமிக்கிறேன் நான் அந்த பணத்தை. அது என்ன அப்படின்றத 5வது டிப்பை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காயின்ஸை பொறுத்தவரையும் நோ வேஸ்டேஜ் இல்லாம வாங்கலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி டைம்ல நம்ம நோ வேஸ்டேஜ் இல்லாம இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல வாங்கணும் அப்படின்னா வேஸ்டேஜ் இல்லாம, சாரி டை சார்ஜ் இல்லாம வாங்கிக்கலாம். அதான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா சவரன் gold பாண்ட். இது வந்து நிறைய பேருக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். லாபம் இருக்கு அப்படின்னு நினைக்கலாம், ஒரு சில பேர் லாபம் இல்லை அப்படின்னு நினைக்கிறான். ஆனா நான் போன வாட்டியே சொல்லியிருப்பேன், சவரன் gold பாண்ட் வந்து கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து விட்டுருக்காங்க, வாங்குறவங்க வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு. இதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான் கோல்டுக்காக நமக்கு. இது வந்து 2015 சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீம் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க, சவரன் gold பாண்ட் அப்படின்னு. 8 இயர்ஸ்க்கு இதை வந்து நம்ம சேவிங்ஸ் பிளானா வச்சுக்கலாம், டாக்ஸ் ஃப்ரீ. இந்த 8 வருஷம் நீங்க அப்படியே இந்த gold வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா இது வந்து paper gold, நமக்கு ஒரு பாண்டா நமக்கு தருவாங்க.
பாண்டா தருவாங்க பேப்பர்ல எழுதி. அந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 8 வருஷம் கழிச்சு அந்த பாண்டை கொடுத்துட்டு நம்ம இந்த காசை வாங்கிக்கலாம். 8 இயர்ஸ் வந்து டாக்ஸ் ஃப்ரீ. இதுவே 2.75% வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் வட்டி கிடைக்கும். வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2.75% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இது வந்து பியூர் 24 கேரட் gold, 22 கேரட்லாம் இல்லை, பியூர் 24 கேரட் gold. மினிமம் வந்து 1 கிராம்ல இருந்து வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் 500 கிராம் வரையும் நம்ம தங்கத்தை சேமிச்சுக்கலாம். இதுல எப்படி அப்படின்னா நமக்கு ஒரு அமௌண்ட் 1 கிராம் வந்து பியூர் gold இல்லையா, இவ்வளோ அப்படின்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அந்த ரேட்டுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸ்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்க தேவையோ அந்த இடத்துல நீங்க தாராளமா இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்ல இது ஒரு வருஷத்துக்கு 4 வாட்டி ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு சில டைம்ல மாறுபடும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் இதை அனௌன்ஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுவாங்க. நமக்கு 5 இயர்ஸ்ல நீங்க எடுக்கணும் அப்படி, இந்த 8 வருஷம் டைம் பீரியட் இருக்கு இல்லையா டாக்ஸ் ஃப்ரீ, இதை 5 இயர்ஸ்ல நீங்க எடுக்கணும் அப்படின்னா நீங்க தான் டாக்ஸ் பே பண்ற மாதிரி இருக்கும் மோஸ்டா. நீங்க வந்து இன்னைக்கான gold வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட இந்த மாதிரி நம்ம பசங்களுக்காக இன்னும் எனக்கு 8 வருஷம் டைம் இருக்கு, ஒரு டாக்ஸ் ஃப்ரீ இருக்கு சவரன் gold பாண்ட் அப்படின்னா டாக்ஸே கட்ட தேவையில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க சவரன் gold பாண்டை பர்ச்சேஸ் பண்ணி ஒரு பேப்பர் பாண்ட் மாதிரி கொடுப்பாங்க. அதை நீங்க வச்சுக்கிட்டு ஒரு 8 வருஷம் கழிச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், பிளஸ் இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். சவரன் gold பாண்ட். அஞ்சாவதா நான் ஃபாலோ பண்ற ஒரு முக்கியமான விஷயம் உண்டியல் சேமிப்பு. உண்டியல் சேமிப்புல தங்கம் வாங்குறேன். இப்ப நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தேர்ட் ஒன் gold காயின்ஸை பொறுத்தவரையும் மேக்கிங் சார்ஜஸ் வந்து இல்லாம எடுக்கிறது தான் இது தீபாவளி, அக்ஷய திருதி, பொங்கல் இந்த மாதிரி டைம்ல பர்ச்சேஸ் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஆனா மத்த டைம்ல கூட நான் உண்டியல் சேமிப்பு பண்ணுவேன் இல்லையா, அந்த டைம்ல நான் என்ன வாங்குவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாலியில கொக்குற உருக்கு, கிராம்ல மகாலட்சுமி அம்மா போட்ட மாதிரி, அப்புறம் மாங்காய் டிசைன், தேங்காய் டிசைன், அப்புறம் வாழைசீப்பு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, இதை தான் மோஸ்டா பர்ச்சேஸ் பண்ணுவேன். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களோட ரிலேட்டிவ் சைட்ல வந்து ஃபங்க்ஷன் வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும் இல்லையா. ஒண்ணு gold காயின்ஸா தருவோம் நாங்க சேமிச்சதுல இருந்து, இல்ல இந்த மாதிரி மகாலட்சுமி அம்மன் போட்ட மாதிரி, இல்ல இந்த மாதிரி உருக்குகள்ல இருந்து ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து தந்துருவோம். ஏன்னா அந்த டைம்ல என்கிட்ட காசு இருக்குமா அப்படின்னு தெரியாது. இந்த மாதிரி நாங்க சேமிச்சு வைப்போம். இன்னொரு பர்பஸ்க்காகவும் சேமிக்கிறேன் இந்த தாலி உருக்கு. ஏன்னா எங்க அம்மாவுக்கு போடணும் அப்படின்றது ரொம்ப ஆசை. அவங்களுக்கு யாரும் வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி எனக்கும் நிறைய அவங்களுக்கு போட்டு பார்க்கணும் அப்படின்ற ஆசை. அதனால இந்த மாதிரி எல்லாம் தாலி உருக்குகள் எங்களோட உண்டியல் சேமிப்புல இருந்து நான் இந்த தீபாவளி பொங்கல் டைம்ல காயின்ஸ் வாங்குறேன் இல்லையா, மற்ற டைம்ல இதுல இருந்து வாங்குறது பாத்தீங்கன்னா இந்த தாலியோட உருக்குகள்ல தான் மஞ்சள் மகாலட்சுமி அம்மன் போட்ட மாதிரி, மாங்காய் டிசைன், தேங்காய் டிசைன், வாழைப்பூ சீப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வாழைச்சீப்பு, அந்த மாதிரி எல்லாம் வந்து வாங்கி வச்சுப்பேன் காயின்ஸா. 1 கிராம் அந்த மாதிரி விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் மோஸ்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணிப்போம். அதை உங்களுக்கு நான் சீக்கிரமா ஷேர் பண்றேன். இதுக்கான கோல்ட் சேவிங் டிப்ஸ்ல இந்த உண்டியல் சேமிப்புல இருந்து, தாலி உருக்கு வாங்குறதுல இருந்து, சவரன் gold பாண்ட்ல இருந்து, gold காயின்ஸை நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவேன் எந்த மாதிரி டைம்ல அப்படின்றதுல இருந்து, இந்த பேங்க்ல அடகு வச்ச நகையை கண்டிப்பா நம்ம மீட் எடுக்கணும், gold ஸ்கீமை போடுறது, இந்த 5 டிப்ஸுமே நான் ஃபாலோ பண்ற டிப்ஸ். அதுக்காக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். gold saving tips கண்டிப்பா உங்களுக்கு இந்த 5மே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நீங்களும் எப்படியெல்லாம் தங்கத்தை சேமிக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.